இன்றைக்கி சம்பங்கி பூ கட்டலாம். நான் அதுக்கு உள்ளன் நூல் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு கலர் உள்ளன் நூல் எடுத்திருக்கேன். எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு ஆரஞ்சு கலர் இருக்குது, அதனால் ஆரஞ்சு கலர் எடுத்துருக்கிறேன். நமக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரில் நம்ம போட்டு கட்டணும் அப்படின்னா என்ன, வெள்ளையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் டார்க்காக ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூ வந்து நாட்டு போட்டுட்டேன். ரெண்டாவது பூ வச்சுருக்கேன். ரெண்டாவது பூவில் ஒரு பூவில் மட்டும் சுற்றக்கூடாது, அதனால தான் நான் சுற்றி காட்டிட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு பூவையுமே சுற்றி நாட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வைக்கிற பூவுங்களை தான் ஒரு பூவில் மட்டும் சுற்றிக்கணும். ஒரு பூ சுற்றி ரெண்டு காம்பில் நம்ம நாட் போட்டுக்கணும். ஒரு பூவில் தான் நம்ம நூல் சுற்றணும். ஒரு பூவில் நூல் சுற்றுனீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பூவில் நாட் போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த சேமாக கரெக்டாக வரும். பின்பக்கமாக பார்த்தோம் அப்படின்னா பின்னல் போட்ட மாதிரி இருக்கும். ஒரு பூ தான், ஒரே ஒரு பூ தான் எடுத்து வைக்கணும். ரெண்டு ரெண்டு காம்புக்கும் நாட்டு போடணும். ஒரு பூ எடுத்து வச்சுட்டு ஒரு பூவில் மட்டும்தான் நூலை சுற்றிக்கணும். அப்படி நூலை சுற்றி விட்டுட்டு ரெண்டு காம்பும் சேர்ந்த மாதிரி நீங்கள் நாட்டு போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே ஒரே சேமாக வரும். நமக்கு கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னாக்க அதனால தான் கலர் நூல் போட்டு நம்ம கட்டுறோம். நீங்கள் இந்த மாதிரி கட்டியிருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நமக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட்டிக்கலாம். நம்ம கோயிலில் கொண்டு போய் கொடுத்தாலும் சாமி சிலைக்கு காலில் இருந்து பாதத்தில் இருந்து கழுத்து வரைக்கும் எவ்வளோ நீட்டுக்கு வருமோ அவ்வளோ நீட்டுக்கும் நம்ம கட்டிக்கலாம். நம்ம வீட்டு ஃபோட்டோங்களுக்கும் நம்ம எந்த அளவுக்கு சைஸ் வச்சுருக்கோமோ அந்த மாதிரியும் நம்ம கட்டி எடுத்துட்டு நம்ம வீட்லேயும் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் போட்டிருக்கீங்களா, கோயிலில் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வராங்க. நான் அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம பூ கட்ட தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூ கட்ட தெரியாதவங்கெல்லாம் கொஞ்சம் தடுமாடுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பின்பக்கம் பார்த்தீங்களா, அப்படியே பின்னல் போட்டு அப்படியே பின்னல் மாதிரியே இருக்கும். பின்பக்கமாக பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கலருக்கும் அந்த ஆரஞ்சு கலருக்கும் அந்த ஒயிட்டுக்கும் காம்புங்க க்ரீனுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. Thank you.